எல்லாருக்கும் வணக்கம். ஜெபத்தினுடைய வல்லமை என்ன அப்படிங்கறத பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு இருக்கிறேன். ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால நான் ஒரு இளம் குருமாணவனா இருக்கும் பொழுது விடுமுறைக்காக எங்க ஊருக்கு போயிருந்தேன். அப்ப எங்க ஊர்ல திருவிழா போயிட்டு இருந்துச்சு. எங்க ஊர் கோயிலுக்கு பின்னாடியே ஒரு சிற்றாலயம் இருக்கு. அந்த சிற்றாலயத்துல ஒரு நாள் காலைல பத்து மணி திருப்பலி முடிஞ்ச உடனே சாக்ரிஸ்டினோட சேர்ந்து எல்லாத்தையுமே ரீஅரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப அந்த சமயத்துல ஒரு அம்மா, அவருடைய மகன், ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன், அவருடைய மனைவி, மூணு பேரும் மாதாவுக்கு முன்னாடி உட்கார்ந்துருந்து ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்தாங்க. அதுலயும் அந்த அம்மா ரொம்ப சத்தம் போட்டு, மாதாவே, எனக்கு என்னுடைய மகனுக்கு மருத்துவர் நீங்க மட்டும்தான், என்ன எந்த மருத்துவர்கிட்டையும் சிகிச்சைக்காக போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அழுதுட்டு இருந்தாங்க. பிறகுதான் எனக்கு தெரியும் அந்த இளைஞனுக்கு கேன்சர் நோய் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது நடந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு நான் என்னோட நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க நண்பருடைய அம்மா கிட்ட பேசிட்டு இருக்க சமயத்துல அந்த அம்மாவுக்கு திடீர்னு ஒரு கால் வருது. அந்த கால்ல அவங்க அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்கும்பொழுது ரொம்ப அதிர்ச்சியும் ஆச்சரியம் கலந்து அவங்க பேசிட்டு இருந்தாங்க. பேசி முடிஞ்ச உடனே, என்னம்மா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்ட சமயத்துல அவங்க சொன்னாங்க, இல்ல தம்பி, ஒரு அதிசயம் நம்ம ஊர்ல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன அதிசயமா அப்படின்னு சொன்ன உடனே, இன்னார் மகனுக்கு கேன்சர் இருந்துச்சு, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு நேற்று செக்கப்புக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, செக்கப்ல கேன்சருக்கான எந்த அறிகுறியுமே இல்லை அப்படின்ட்டு அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. நம்பிக்கையோடு நாம ஜெபிக்கும் போது நிச்சயமா கடவுள் நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களையும் அற்புதங்களையும் உண்டு பண்ணுவார். அதனால உன்னுடைய நம்பிக்கை உன்னை நலமாக்கிச்சு என்கிற ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு இணங்க நம்